தென்னாடுடைய சிவனே போற்றி போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி போற்றி. அருள்மிகு ஆதி காமாட்சி சமேத திருநீலகண்டேஸ்வரர் ஆலயம், gerugambakkam. போரூரில் இருந்து குன்றத்தூர் செல்லும் வழியில் பாய்க்கடைக்கு அடுத்த பஸ் நிறுத்தத்தில் அமைந்துள்ளது இத்திருத்தலம். இத்திருத்தலமானது கேது பரிகார ஸ்தலமாக விளங்குகிறது. சுமார் 1200 வருடம் இந்த பழமையான இந்த கோயில். சுவாமியே கேதுவாக இருக்கிறார். தனி சன்னதி கிடையாது இங்கு. ஆலகால விஷம் அருந்தியதால் திருநீலகண்டேஸ்வரர் என்று பெயர் பெற்று இங்கு சுவாமி கேதுவாக சிவலிங்க வடிவத்தில் பானமாக இருக்கிறார். அதாவது பாம்புடைய தலை சிவபெருமான் ரூபத்திலும் லிங்க ரூபத்திலும் ஆவடையாரில் உடம்பு சுற்றி தண்ணீர் ஊற்றும் இடத்தில் அமைந்துள்ளது வால்பகுதி. ஆகையால் இங்கு கேது பகவானாக நாம் வழிபட்டுக் கொண்டிருக்கின்றோம். அதுபோல இங்கு கேது பகவானை வழிபட்ட ஸ்தலமாகவும் ஒரு ஐதீகம் உள்ளது. மகாமண்டபத்தில் கேது பகவான் இங்கு இருகரம் கூப்பி சுவாமியை நோக்கி வழிபடுவது போல ஒரு சிற்பம் உள்ளது. அதுபோல் இந்த இரண்டுக்கும் நடுவில் மேற்கூரையில் பாம்பு சந்திரனை விழுங்குவது போல ஒரு அமைப்பு உள்ளது. இது கால சர்ப்பதோஷம் விலகுவதற்கான ஒரு கோயில் இது. ஆகையால் இங்கு கேது பகவானுக்கு அதிபதியாக விளங்கக்கூடியவர் விநாயக பெருமான். விநாயக பெருமான் மகாமண்டபத்திலேயே இருக்கிறார். அதுபோல அதிதேவதையாக விளங்கக்கூடியவர் சண்டிகேஸ்வரர். அவரும் இங்கே உள்ளே முருகன் இருக்க வேண்டிய இடத்தில் சண்டிகேஸ்வரர் இருக்கிறார். ஆதி காமாட்சி திருநேத்திரதாய் மூன்று கண்களுடன் அபயகர ஹஸ்தகரங்களுடன் ஸ்ரீ சக்கரத்தில் பிரதிஷ்டை செய்து இங்கு ராகு கேது அம்சமாக அம்பாள் இருக்கிறார். யமபயம் போக்கக்கூடிய கோயிலாகவும் விளங்குகிறது. அதுபோல இந்த மண்டபம் மாத்திரம் சுமார் 1200 வருடம் பழமையான திருத்தலம். இங்கு காஞ்சி மகாபெரியவர் 60 வருஷத்துக்கு முன்பாக சுமார் 10 நாட்கள் தங்கி பூஜை செய்த தலமாகவும் விளங்குகிறது. இங்கு தல விருட்சமாக இருக்கக்கூடியது வில்வம்.
அதுபோல இங்கு அனைத்து விசேஷங்களும் இங்கு வெகு விமர்சையாக நடைபெறும். ஆகையால் அனைவரும் ஆலயத்திற்கு வந்திருந்து, அதாவது கேது பகவான் தடைகளை நீக்கக்கூடியவர், திருமண தடை, குழந்தை, வேலை, தொழில் போன்ற தடைகளை நீக்கக்கூடியவராக இங்கு அமர்ந்திருக்கிறார். ஆகையால் இங்கு செவ்வாய்க்கிழமை யமகண்ட நேரத்தில் பரிகார ஹோமம் நடைபெறும். திருமண தடை, குழந்தை போன்றவற்றிற்கான தடைகளை நீக்குவதற்கு இங்கு யமகண்ட நேரத்தில் பரிகார ஹோமம் நடைபெறும். அதுபோல் இவருக்கு உகந்த நாள் செவ்வாய்க்கிழமை. ஆகையால் உகந்த நேரம் யமகண்டம். அந்த நேரத்தில் இங்கு ஹோமம் விசேஷமாக நடைபெறும். தல விருட்சம் வில்வமாகவும் அமைந்துள்ளது. ஓம் நம சிவாய. கோயில் நடை திறந்திருக்கும் நேரம் காலை 7 மணியிலிருந்து 11 மணி வரை, பிறகு மாலை 4:30 மணியிலிருந்து 8 மணி வரை நடை திறந்திருக்கும். மற்ற விசேஷங்களில் மாறுபட்டு இருக்கும். நன்றி. நமச்சிவாய். தென்னாடுடைய சிவனே போற்றி போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி போற்றி.
உங்கள் ஃபோன் நம்பரையும் அப்படியே சொல்லிடுங்க மாமா.
எனது ஃபோன் நம்பர் 8778671581.